எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரு ஹாட் டாபிக் போயிட்டு இருக்கு, அதுதான் Parandur விமான நிலையம். இந்த Parandur ஏர்போர்ட் வேணுமா வேணாமா, பரந்தூருக்கு பதிலாக வேற ஏதாவது இடத்துல வைக்கலாமா வேணாமா அப்படின்னு பல விஷயங்கள் பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நம்ம Parandur ஏர்போர்ட் ஏன் வேணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே Chennai-யில் ஒரு ஏர்போர்ட் இருக்குது. அந்த ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது, அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஆனால் இன்டர்நேஷ்னல் லெவலில் பல ஏர்போர்ட்ஸ் இருக்குல்ல. இப்போ நம்ம இந்தியாவே எடுத்துப்போமே, பெங்களூர், ஹைதராபாத், கொல்கட்டா, மும்பை மாதிரியான ஏர்போர்ட்டை கம்பேர் பண்ணும்போது chennai ஏர்போர்ட்டுடைய அந்த உள்கட்டமைப்புன்றது பெரிய அளவுக்கு இல்லை. அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு இல்லை அப்படின்றது தான் சொல்ல முடியும். ஏன்னா தென்னிந்தியாவே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பெங்களூர், ஹைதராபாத்தோட ஏர்போர்ட்டோட ரேஞ்சுன்றது வேறு மாதிரி இருக்குது. அதை கம்பேர் பண்ணும்போது சென்னையுடைய ஏர்போர்ட்டுன்றது கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது. ஆக்சுவலாக chennai வந்து இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய பழமையான நகரம். அந்த மாதிரியான ஒரு கோஸ்டல் சிட்டிக்கு எப்பேற்பட்ட ஏர்போர்ட் இருந்திருக்கணும். இங்கே ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. ஸோ அதுக்கு முக்கியமான காரணமே Chennai-யில் அதுக்கேற்ற மாதிரி ஏக்கரில் ஏர்போர்ட் இல்லை அப்படின்றதான் உண்மை. இப்போ அந்தளவுக்கு பெரிய ஏர்போர்ட் Chennai-யில் இல்லை. அதையும் தாண்டி ஓரளவுக்கு நல்லாவே செயல்படுது chennai airport. ஏன்னா அப்பப்போ பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி மட்டும் இடிஞ்சு விழும், அது மட்டும் செய்தியாக வரும். ஆனால் இப்போது Chennai-க்கு எதுக்கு ஒரு புதுசான ஏர்போர்ட் தேவைப்படுதுன்னா அதுக்கு முக்கியமான காரணமே மக்கள் தொகை தான். கன்ஃபார்மாக ஒரு 10 வருடங்களுக்கு அப்புறமா மைக்ரேஷன்றது ஹெவியாக இருக்க போகுது. அதாவது இரண்டாம் நிலை நகரங்களுக்கே மைக்ரேஷன் அதிகமாக இருக்கும்போது chennai மாதிரியான முதன்மை நகரத்துக்கு எந்த அளவுக்கு மைக்ரேஷன் இருக்குன்னு நினச்சி பாருங்க. 2017லேருந்து 2018 வருஷத்தில் மட்டுமே chennai விமான நிலையத்தில் 20.26 மில்லியன் பயணிகள் பயன்படுத்தியிருக்காங்க. அமெரிக்கா, சைனா, ஜப்பான்னு உலகம் முழுக்க பல நாடுகளுக்கு இங்கிருந்து விமானம் போகுது. இப்போவே இந்த மாதிரி பயணிகள் வரும்போது ஒரு 10 வருஷங்களுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு இருக்க போகுது நீங்களே நினைச்சு பாருங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது Chennai-க்கு ஒரு ரெண்டாவது பெரிய ஏர்போர்ட் தேவைப்படுது. சரி, இதை சமாளிக்கிற விதமாக தான் Chennai-யில் ரெண்டாவது ஏர்போர்ட் வேணும் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. Chennai-க்கு வெளியில் எந்த இடத்துல இடம் இருக்குது அப்படின்னு செக் பண்ணாங்க. அந்த ஆய்வின் முடிவில் தெரிய வந்தது என்னன்னா Parandur தான் இருக்குது. Parandur, மாண்டூர்னு ஷார்ட் லிஸ்ட்லாம் பண்ணாங்க. ஆனால் கடைசியாக செலக்ட் ஆனது என்னவோ Parandur தான். பரந்தூரை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற chennai ஏர்போர்ட்லேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதுக்காக தமிழக அரசு இந்த விமான நிலையத்தை 3800 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைக்க பிளான் பண்ணாங்க. அதன் ஒரு பகுதி தான் தமிழ்நாடு அரசு நிலம் கையகப்படுத்துகிற வேலையில் ஈடுபட்டாங்க. சரி, Chennai-யில் ரெண்டாவது விமான நிலையத்தை பரந்தூரில் ஏன் அமைக்கணும் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அதுக்காக பல விஷயங்கள்லாம் பரிசீலிக்கப்பட்டு ஆய்வு செஞ்சு தான் இதை செலக்ட் பண்ணியிருக்காங்க. சுங்குவாச்சத்திரத்திலிருந்து வடமேற்கே இருக்கிற ஒரு ஊர் தான் பன்னூர். அங்கே தான் ஃபஸ்ட்டு இந்த செகண்ட் ஏர்போர்ட் அமைக்கணும்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் அங்கே பலவிதமான ப்ராக்டிக்கலான டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. முதல் விஷயம், அங்கேருந்து மக்களை அப்படியே டீபாப்புலேட் பண்ணணும். அதுக்கு ஒரு 1546 குடும்பங்களை மாற்றி ஆகணும். இது இல்லாமல் ரெண்டாவது காரணம், இங்கே அதிகமான உயர் கோபுரங்கள் இருக்குது. மூணாவது காரணம், அங்கே சுற்றி பல தொழிற்சாலைகள் இருக்குது. ஸோ அதுக்கு மேலே விமானம் பறக்கணும் அப்படின்னா அது ப்ராக்டிக்கலாக நடக்கவே நடக்காது. இதுக்கு அடுத்ததாக ரெண்டு இடங்களை செலக்ட் பண்ணாங்க. அதில் ஒன்று படலம், இன்னொன்று திருப்போரூர். இந்த ரெண்டு இடங்கள்லையுமே சில ப்ராப்ளம் இருக்குது. படலம் பொறுத்த வரைக்கும் சென்னையிலேருந்து தெற்கில் அமைஞ்சிருக்கு. திருப்போரூரை பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டுலேருந்து தென்மேற்கில் அமைஞ்சிருக்கு. சரி, இந்த ரெண்டு இடங்களுக்குமே சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அது என்னன்னா, மொதல் வர்றது கல்பாக்கம். இந்த ரெண்டு இடங்களுக்கு பக்கத்தில் கல்பாக்கம் அணுமின் நிலையம் இருக்கிறதால ரன்வே அமைக்க தடை செய்யப்பட்ட பகுதியாக இருக்குது. இது இல்லாமல் இராணுவ கட்டுப்பாட்டின் கீழே பல பகுதிகள் இங்கே இருக்கு. அதனால விமானம் பறக்க தடை செய்யப்பட்ட பகுதிகளாக இருக்கு. சரி, இப்படி மூணு இடங்களை ரிஜெக்ட் பண்ணி கடைசியாக செலக்ட் ஆனது தான் இந்த பரந்தூர். இந்த பரந்தூரை பொறுத்த வரைக்கும் சுங்குவாச்சத்திரத்துல இருந்து வடமேற்கில் அமைஞ்சிருக்கு. சரி, இங்கே குடும்பங்களை இடம்பெயர்க்க மாட்டாங்களா அப்படின்னா இங்கேயும் பண்ணுவாங்க. ஆனால் அந்த குடும்பங்கள் இடம்பெயர்க்கிறதுக்கான அந்த எண்ணிக்கைன்றது கொஞ்சம் கம்மி தான். ஆக்சுவலாக மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் கம்மி. 1005 குடும்பங்களை டீபாப்புலேட் பண்ணும், இது மட்டும்தான். ஸோ இந்த எண்ணிக்கை அடிப்படையில் பார்க்கும்போது பரந்தூர் பெட்டராக இருக்குது. ஸோ பல ஆப்ஷன்ஸை கம்பேர் பண்ணும்போது இங்கே தடைகள் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம், இங்கே நிலங்கள் அதிகமாக இருக்குது. பெரிய அளவுக்கான விவசாய நிலங்கள் பாதிக்கப்படலை. இந்த ஏர்போர்ட் அமைக்கிறதுல தமிழ்நாடு அரசு உறுதியாக இருக்காங்க. இந்த ஏர்போர்ட்டுக்காக காஞ்சிபுரத்தில் இருக்கிற பரந்தூர் மற்றும் 19 கிராமங்களில் 3774.01 ஏக்கர் பட்டா நிலத்தை கையகப்படுத்த தமிழ்நாடு அரசு கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க. நிலம் கையகப்படுத்துதல் மற்றும் நிதி அனுமதி வழங்குறதுக்காக அரசாணை வெளியிட்டிருக்காங்க. முன்பை விட 770 ஏக்கர் கூடுதலாக கையகப்படுத்த முடிவு செஞ்சிருக்காங்க. ஸோ பிப்ரவரி மாதத்துக்குள்ளே இதுக்கான அந்த டெண்டர் வேலைகள் ஆரம்பிக்கப்படும், அது விடப்படும். அப்புறமா அந்த பகுதியில் இருக்கிற மக்களை வேற ஒரு இடத்துக்கு சேஃபாக கொண்டு போவாங்க, அதோடைய வேலைகள் நடக்கும். ஆனால் இங்கே பரந்தூரில் சில எதிர்ப்புகள்லாம் மக்கள் மத்தியில் இருந்திருக்கு. ஆனால் அதையும் தாண்டி இப்போது அது வந்து ஃபைனலைஸ் ஆகிருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம்னா, தொழில்நுட்ப ரீதியாக டிபிஆர் அறிக்கையை தயார் செய்ய போகிறாங்க. அது தயார் செஞ்சதுக்கப்புறமா டோட்டலாக வேலைகள் ஸ்டார்ட் ஆகும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இதே வழியில தான் சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ்வே வரப்போகுது. ஸோ அந்த கனெக்டிவிட்டியும் இதன் மூலமாக வரப்போகுது. ஸோ இந்த மாதிரியான ப்ராக்டிக்கலான விஷயத்தை வச்சு பார்க்கும்போது மற்ற மூணு இடங்களை கம்பேர் பண்ணும்போது பரந்தூர் கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது அப்படின்றது இந்த டிபிஆர் அறிக்கையில் சொல்கிறாங்க. ஸோ இந்த பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கான வேலைகள் சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆகி 2029 இயங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது. இதுக்கான வேலைகள் ரொம்பவே மும்முரமாக நடந்துட்டு இருக்கு. ஸோ ரெண்டு ரன்வேயோட மிக பிரம்மாண்டமாக இந்த பரந்தூர் ஏர்போர்ட் வரப்போது. அது வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கான அதிகாரப்பூர்வ தகவல் சீக்கிரமாக வரதான் போகுது. ஸோ இப்போ என்னென்னா, மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் வரத்தான் செய்யும்.
அதில் எது ரொம்ப கம்மியான எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த ஏர்போர்ட்டுக்கான கம்மியான ஒரு பாதிப்பு அப்படின்னா Parandur அப்படின்ற ஒரு இடம் மட்டும்தான், வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா 10 வருடங்களுக்கு அப்புறமா இந்த பாப்புலேஷன்றது இன்னுமே ஹெவியாக இருக்க போகுது. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மற்ற மெட்ரோபாலிட்டன் சிட்டியை கம்பேர் பண்ணும்போது சென்னையோடைய அந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியான உள்கட்டமைப்பு, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்றது தான் சொல்லணும். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.